நாங்கள் வந்து என்னோட பேர் வந்து செல்வராஜ் தனுஷன். நான் ஒரு இயக்குனர். நாங்கள் இப்போ மன்னிக்கவும் இது கதையல்ல அப்படின்னு சொல்லி ஒரு மிட் லென்த் ஃபிலிம், அதாவது ஒரு பைலட் ஃபிலிம். பைலட் ஃபிலிம்னா என்னென்னா, ஒரு பெரிய முழுநீள படத்துக்கான கதையை ஒரு குறைந்த நேரத்தில் சொல்கிறது தான் பைலட் ஃபிலிம். இது ஒரு பைலட் ஃபிலிம். இதில் வந்துட்டு இதயராஜ், லைவன் போன்ற நடிகர்களும் மற்றும் பல புதுமுக நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து சினிமோட்டோகிராஃபி செய்தது வந்து திலக், இவர்தான். இவர் வந்து ஸ்டூடியோ திலக் அப்படின்னு சொல்லி முல்லைத்தீவில் ஒரு ஸ்டூடியோ வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கார். அண்ட் இதுக்கு வந்து மியூசிக் பண்ணது வந்து ஜீவானந்தம் ராம். அண்ட் இதில் நிறைய டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட டப்பிங், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் சென்னையில் பண்ணோம். அண்டு இதில் வந்து ஃபைனல் மிக்ஸ் பண்ணது வந்து வாயிசன் அரோமா ஸ்டூடியோ, நல்லூர் கிட்ட. அண்டு இது மன்னிக்கவும் இது கதையல்ல பற்றி சொல்லணும்டா, இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் ஜானர் ஃபிலிம். இதில் வந்துட்டு ஹார்ட் பீட் நின்னதுக்கப்புறம் 7 மினிட்ஸ் பிரெயினில் பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். அந்த டைமில் சில சில விஷுவல்ஸ் வரும். பாஸ்டில் நடந்த விஷுவல்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி அவங்க லைஃப்பில் நடந்த ரொம்ப ஹைலைட்டான இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வரும் அப்படின்றது ஒரு தியரி மாதிரி. கிட்டத்தட்ட அது மித்தா கூட இருக்கலாம். அதை ட்ரை பண்ணிலாம் பார்த்துருக்காங்க. ஸோ இதான் கோர் ஐடியாவை வச்சுக்கிட்டு இந்த ஜார்ஜ், ஜனனி அப்படின்ற அந்த ரெண்டு கேரக்டருக்குமான ரிலேஷன்ஷிப் என்ன, ரிலேஷன்ஷிப்பை என்ன மாதிரி நம்ம சொல்கிறோன்றது தான் இந்த மன்னிக்கவும் இது கதையல்ல படத்தோட கருவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணது வந்து சதீஷ்கரன். ஈகிள் ஸ்டூடியோன்ற யூடியூப் சேனலில் இந்த படம் 26ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 26ஆம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து நீங்கள் ஈகிள் ஸ்டூடியோ யூடியூப் சேனலில் போய் பார்க்கலாம். மேலும் ஊடக நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது என்னென்னா, இதை வந்து இது ஒரு மசாலா படம் கிடையாது. ஆனால் இதுக்குள்ளே நீங்கள் தேடி இருக்க டீட்டெயில்ஸை பெற்றுக்கொள்ளலாம். ஐ மீன், நான் எப்படி சொல்கிறேன்னா, இது இந்த படம் சம்மந்தமாக நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்கனாலும் அந்த படத்துக்குள்ளே அதுக்குரிய பதில் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் தேடி எடுத்துக்கொள்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்பூன் ஃபீடிங் நாங்கள் பண்ணலை. நீங்கள் எல்லாத்தையுமே தேடி அதில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஊடக நண்பர்களுக்கு நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இதை வந்து நீங்கள் இந்த ஆங்கிள்லேயே கொண்டு போய் சேருங்க. எவ்வளோ ஆளுங்கள்ட்ட சேர்க்க முடியுமோ அதை சேருங்க. ஏன்னா சினிமா வந்து எப்பயுமே ஸ்பூன் ஃபீடிங் பண்ணுற படங்களாக இல்லாமல் நம்ம கொஞ்சம் யோசித்து அதை தேடி பிடிக்கிற மாதிரியாக இருந்ததுண்டா இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஸோ இதை இந்த ஆங்கிள்லேயே கொண்டு போய் சேருங்க. எல்லாரும் ஈகிள் ஸ்டுடியோ யூடியூப் சேனலில் இதை பார்க்கலாம். எல்லாரும் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் தாங்க. நன்றி.
மேலும் வந்து இந்த படத்தில் வந்து நாங்கள் டோட்டலாகவே இந்தியன் ஸ்லாங் யூஸ் பண்ணி தான் இதை பண்ணியிருக்கோம். இப்போ நிறைய பேருக்கு வந்து அது ஒரு கருத்தொன்றுக்கு, இலங்கையில் படம் பண்ணால் நீங்கள் எங்கட ஒரு ஸ்லாங்கை தான் யூஸ் பண்ணணும், பண்ணால் தான் நல்லா இருக்கும். இப்போது எனக்கு தெரிஞ்சு பண்ணால் தான் நல்லா இருக்குமன்றதுக்கும் எங்கட ஊர் ஸ்லாங்கை யூஸ் பண்ணி தான் படம் பண்ணணுமன்றதுக்கும் ரெண்டு வார்த்தைக்குமே வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நாம் வந்துட்டு அதை அது இப்போ இந்தியன் ஸ்லாங் அதில் யூஸ் பண்ணண்டா அதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். இப்போது எங்களுக்கு டெக்னிக்கல் சைடு இருக்க ஏதாவது ஒரு பெனிஃபிட்டால் அதை பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கதைக்கு அது தேவைப்பட்டிருக்கலாம். அப்படித்தான் இருக்குமே தவிர நான் வேணுமெண்டே அங்கே ஸ்லாங்கை கொண்டு வந்து இங்கே பாவிக்கணுமன்றது நோக்கம் இல்லை. மற்றது இதை வந்து இப்போது ஸ்ரீலங்காவில் வந்து இந்தியன் சினிமா யூஸ் பண்ணி படம் எடுக்கக்கூடாது அப்படின்னு நான் தெரிஞ்சு எப்படி சொல்கிறது, அது ஒரு ரூலோ ஒரு லா மாதிரி எதுவுமே இல்லை தானே. அப்போ அப்படி செய்தால் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் அதை அப்படி தான் செய்யணுமன்றது எனக்கு தெரிஞ்சு அதை கட்டாயப்படுத்துறது ஒரு பிழையான விஷயம். மற்றபடி ஓகே, இதை நீங்கள் பார்த்து பார்த்து உங்களுக்கு அது அது புரியலை அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா அந்த அந்த படத்தை நீங்கள் திருப்பி பாருங்கள். ஒரு எனக்கு தெரிஞ்சு படம் முடிஞ்சு ஒரு 10 நிமிஷம் திருப்பி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட மொத்த கதையும் உங்களுக்கு விளங்குறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும். நன்றி.